வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கேரளா இளைஞர் கொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. கிரீஷ்மான்ற அந்த பெண்ணுக்கு மரண தண்டனை கொடுத்துருக்காங்க. இந்த பெண் எந்த அளவுக்கு சுயநலத்தோடு இருந்திருக்கா பாருங்க. பெண் என்றாலே இலகன மனசு உள்ளவங்க. ஆனால் இந்த பெண்ணோட மனசு கல்லானான்னு தெரியல. இந்த பெண்ணிற்கு ஊர் சுற்றுவதற்கும் கூப்பிடும் போதெல்லாம் வருவதற்கும் ஒரு ஆண் தேவை. காதல் என்கிற பேரில் அந்த பையன் கூட பழகிறது. கல்யாணம்னு வரும்போது இந்த பையன் வேணாம் வேண்டாம்னு சொல்லி ஒதுங்கிக்கிட்டா இந்த பையன் பிரச்சனை பண்ணுவான்னு, அப்படி பிரச்சனை பண்ணால் தன்னுடைய வாழ்க்கை என்ன ஆகுறது? அதனால் இந்த பையனை இல்லாமலே பண்ணிடலாம். அவனை இல்லாமல் பண்ணணும்னா அவனை சாகடிக்கணும். அந்த பையனை சாகடிக்கிறதுக்கு பத்து முறை உட கூல்ட்ரிங்க்ஸில் மாத்திரை போட்டு கொடுத்துருக்கா இந்த கிருஷ்மாங்கிற பெண்ணு. இதை அந்த பெண்ணே வாக்குமூலத்தில் சொல்லியிருக்கா. இந்த பெண்ணு மட்டும்தான் வாழணும், இந்த பெண் கூட பழகின பாவத்துக்கு அந்த பையன் செத்து போயிடணும். இந்த பெண் நல்லா படிக்கிற பொண்ணுன்னு வேற சொல்கிறாங்க. இவ்வளோ படிச்சிருந்தா அந்த பொண்ணுக்கு புத்தி இல்லாமல் போயிருக்கு. அந்த பையனை கூப்பிட்டு எனக்கு நீ வேண்டாம், நீ போயிடுன்னு சொல்லியிருந்தாலே அந்த பையன் இந்த பெண்ணை விட்டுட்டு போயிட்டு இருப்பான். அந்த அளவுக்கு இந்த பொண்ணை உண்மையாக லவ் பண்ணியிருக்கிறான். அந்த பெண் கொடுத்த விஷத்தால் தான் தன்னுடைய உயிர் போக போதுன்னு தெரிஞ்சும் அவன் அந்த பெண்ணை காட்டி கொடுக்கல. இந்த பையன் இறந்த பிறகு அவங்களுடைய குடும்பத்தார் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
அந்த பெண் கஷாயம் என்ற பெயரில் அந்த பையனுக்கு விஷம் கலந்து கொடுத்துருக்கான். அந்த பையனுக்கு உடல் நலக்குறைவு ஏற்படுது.
அவங்க கொடுத்து கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு தான் இந்த பொண்ணை விசாரிக்கிறாங்க.
அவனை மருத்துவமனையில் சேர்க்குறாங்க.
அப்புறம்தான் விஷயங்கள் எல்லாம் தெரிய வருது.
பதினோரு நாள் அந்த பையன் உயிரோடு இருந்திருக்கான்.
இப்போ அந்த பொண்ணுக்கு நீதிமன்றத்தில் மரண தண்டனை கொடுத்துருக்காங்க.
இந்த பெண் ஒரு முறை கூட அவனை வந்து பார்க்கல.
அந்த பையன் விஷம் குடித்து பதினோரு நாள் கழித்து இறந்து போயிடுறான். அவன் இறந்த பிறகு அவனுடைய குடும்பத்தார் வந்து அந்த பொண்ணு மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த பெண்ணை கூப்பிட்டு போலீஸ் விசாரிக்கிறாங்க. அது அந்த பெண்ணை விசாரிக்கும் போது தான் எல்லா உண்மையும் தெரிய வருது. அந்த பெண் கொடுத்த விஷத்தை குடித்த பிறகு பதினோரு நாள் அந்த பையன் உயிரோடு இருந்திருக்கான். அதுக்கப்புறம் இறந்துடுறான். அவன் இறந்துட்டக்கு பிறகு அந்த பொண்ணு மேலே அவங்க குடும்பத்தார் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த பொண்ணை கூப்பிட்டு விசாரிக்கும் போது தான் தெரியுது எல்லா உண்மையும், அந்த பொண்ணு எப்படி கொலை பண்ணுனான்னு. அந்த பெண் கொடுத்த விஷத்தை குடித்த பிறகு அந்த பையன் பதினோரு நாள் உயிரோடு இருந்திருக்கான். அதுக்கப்புறம் அவன் இறந்துடுறான். அவன் இறந்த பிறகு அவனுடைய குடும்பத்தார் அந்த பொண்ணு மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அப்போ போலீஸ் கூ அந்த பெண்ணை கூப்பிட்டு விசாரிக்கும் போது தான் அந்த எல்லா உண்மையும் தெரிய வருது. இப்போ அந்த பெண்ணுக்கு நீதிமன்றம் மரண தண்டனை கொடுத்துருக்காங்க. சட்டம் தன்னுடைய கடமையை சரியாக செஞ்சிருக்கு. எல்லாத்துக்குமே சாட்சி கேட்குற நீதிமன்றம் இந்த வழக்கில் நேரடியாக பார்த்த சாட்சி எதுவுமே இல்லை. அவங்க வீட்டில் இருந்த பூச்சி மருந்து தடவியல் நிபுணர்கள் கண்டுபிடித்ததை வச்சு இந்த நல்ல தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. பாராட்டுக்கள்.
அடுத்தது, திரு விஜய் அவர்கள் நேற்று பரந்தூரில் மக்களை சந்தித்து விட்டு வந்தார் இல்லையா? இது தொடர்பாக அண்ணாமலை அவர்கள் விஜயிடம் பல கேள்விகளை கேட்டிருக்கிறார். எப்பவுமே திமுக கட்சியில் இருப்பவர்கள் தான் விஜய் எதை பேசினாலும் விமர்சனம் செய்வார்கள். இந்த முறை அண்ணாமலை அவர்களும் விஜயை கேள்வி கேட்க வந்துவிட்டார். அண்ணாமலை அவர்கள் விஜய் கிட்ட என்ன கேட்குறாருன்னு பாருங்க. விஜய் கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆச்சு, இவ்வளவு நாள் அந்த மக்களை விஜய் ஏன் போய் பார்க்கலன்னு கேட்குறாரு. அதுக்கு விஜயே பதில் சொல்லியிருக்காரே, ராகுல்னு ஒரு சின்ன பையன் பேசினதை கேட்டேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, அதனால தான் உங்களெல்லாம் நான் பார்க்க வந்திருக்கேன், இனிமேல் உங்கள் கூடவே நான் இருப்பேன்னு விஜயே சொல்லியிருக்காரே. இந்த பிரச்சனையில் மத்திய அரசை விஜய் ஏன் இழுக்கிறாருன்னு அண்ணாமலை கேட்குறாரு. நாம் என்ன கேட்குறோன்னா, விமான நிலையம் கொண்டு வருவதெல்லாம் மத்திய அரசோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அதனால தான் மத்திய அரசுக்கும் கோரிக்கை வைக்கிறார் திரு விஜய் அவர்கள். திரு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்ல வர்றாருன்னா, மீனம்பாக்கத்தில் இருக்கிற விமான நிலையம் சின்னதாக இருக்குது, பெரிய விமான நிலையம் அமைக்கணும்னு மத்திய அரசு சொல்லியிருக்காங்களே தவிர இந்த இடத்துல தான் அமைக்கணும்னு மத்திய அரசு சொல்லலைன்னு சொல்கிறாரு. அண்ணாமலை அவர்கள் சொல்கிறது சரிதான். இந்த விவசாய நிலத்தில் தான் விமான நிலையம் அமைக்கணும்னு சொல்கிறது திமுக தான். ஏன் அவங்க விவசாய நிலத்தில் விமான நிலையம் அமைக்கணும்னு பிடிவாதமாக இருக்காங்கன்னா, அங்கே இருக்கிற சுற்று வட்டாரத்தில் திமுக காரங்க நிறைய இடங்கள் வாங்கி வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. பரந்தூரில் விமான நிலையம் வந்தால் இவர்கள் வாங்கி வச்சிருக்கிற இடங்களோட மதிப்பு உயரும், பிளாட் போட்டு விற்றால் அதிக லாபத்திற்கு விற்கலாம்னு தான் பரந்தூரில் விமான நிலையம் கட்டுவதில் பிடிவாதமாக இருப்பதாக சொல்லப்படுது. இதைத்தான் விஜய் அவர்களும் சொல்றார். இவர்களுக்கு ஏதோ லாபம் இருக்குன்னு சொல்லியிருக்கார். விஜய் மக்களை சந்திக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்கிறாங்க. மக்களை போய் பார்த்தால் இவ்வளவு நாள் ஏன் போகலை, இப்போ எதுக்காக போனார்னு கேட்குறாங்க. விஜய் உட்கார்ந்தால் குற்றம், நடந்தால் குற்றம், நின்றால் குற்றம், எது செய்தாலும் குற்றம். திமுக தான் விஜயை பார்த்து பயப்படுறாங்கன்னா திரு அண்ணாமலை அவர்களும் விஜய் பார்த்து பயப்படுகிறாரா? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.